இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும். ஏற்கனவே பிடிவாதமாக இருக்கிற ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுத்தா தான் எதுவுமே நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தினரோட சண்டையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் மனைவி குழந்தைகளோட உடல்நலம், உங்கள் தாயாரோட உடல் நலத்தை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்க வேண்டி வரும். ஏற்கனவே யாருக்காவது ரேஷஸ், பொடுகு, இந்த மாதிரி தோல் சம்மந்தமான வியாதிகள், வயிறு சம்மந்தமான வியாதிகள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க இமீடியட்டாக டாக்டர்கிட்ட போய் பார்த்து ஒரு கன்சல்டேஷன் பாருங்கள். ஏன்னா நாளைக்கு பிரச்சனை பெருசாக வராமல் இருக்கிறதுக்கு அது தவிர்க்கும். இந்த மாதம் உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. தொழிலில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் முன்னேற்றம் மெதுவாக தான் இருக்கும். நீங்கள் நிறைய வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் உங்கள் பிடிவாதத்தை குறைச்சாதான் உங்களுக்கு அதுக்கான லாபம் வரும். லாபம் வரணும்னா பிரச்சனைகளை சந்திச்சு தான் ஆகணும். இந்த மாதம் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ஏற்றத்தை தரும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது அந்தந்த ராசிக்கு உண்டான பொது பலன் தான். தனிநபர்.